கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பிரபலமான ஒரு திரைப்படம் தயாரித்துக் கொண்டிருந்தார்கள். அதிலே கதையிலே ஒரு பெரிய பணக்கார பெண்மணி யாரையும் மதிக்காமல் தன்னுடைய அழகிலும் பணத்திலும் அவள் கர்வமுற்றவராய் தாறுமாறான வாழ்க்கை வாழ்ந்து வந்தாள். ஆனால் ஒரு காலகட்டத்திலே அதை எல்லாவற்றையும் இழந்து நோய்வாய்ப்பட்டு எல்லாராலும் கைவிடப்பட்டு உடுத்துவதற்கு கூட சரியான துணி இல்லாமல் கந்தை ஆடை அணிந்தவளாய் பனி சூழ்ந்த ஒரு இடத்திலே அவள் விழுந்து கிடக்கிறாள். அப்பொழுது அவளுடைய முன்னாள் காதலன் ஒருவன் அவளுக்கு அருகே வந்து அவளை பார்த்துவிட்டு அவளுக்காக பரிதபித்து கண்ணீர் விடுகிறான். இதுதான் அந்த படத்திலே வருகிற ஒரு காட்சி. இந்த காட்சியை ஷூட்டிங்கில் எடுக்கும்போது அதற்காக பிரபலமான அழகிய அந்த நடிகையை ஒரு பிச்சைக்காரி போல சித்தரித்து அவள் அந்த பனிப்பிரதேசத்தில் விழுந்து கிடப்பது போல இருப்பதற்கு ஆங்காங்கே பஞ்சுகளை போட்டு இதுதான் அந்த பனி சூழ்ந்த இடம் என்று செட்டப் பண்ணி வைத்திருந்தார்கள். ஆனால் அதை உண்மையிலேயே சோர்ந்து போய் விழுவதாக அவள் நடிக்க வேண்டுமே, அதற்காக ஒரு பெரிய பனிக்கட்டியை கொண்டு வந்து வைத்து அதை கொஞ்ச நேரம் அவள் கட்டிப்பிடித்துக் கொண்டு குளிர் நன்றாக எடுத்த உடனே அந்த குளிரிலே நடுங்கிக் கொண்டு அந்த பனிப்பிரதேசத்தில் விழுந்து கிடப்பது போல நடிப்பாள். அவள் காதலனும் ஆயத்தமாயிருந்தான். இப்படியாக அந்த காட்சியை எடுத்தார்கள். அவள் மிகவும் கர்மசிரத்தையோடு அதில் நடித்தாள். அப்படியே மயங்கி விழுவது போல அவள் அந்த பனியிலே மயங்கி விழுந்து கிடக்கும்போது அவளுடைய முன்னாள் காதலன் அவளை பார்த்து கண்ணீர் குடித்து விட்டு போவது போல அந்த காட்சி முடிந்தது. காட்சி முடிந்து விட்டது, சிறப்பாக அமைந்து விட்டது, எழுந்திருங்கள் என்று சொன்னார்கள். ஆனால் விழுந்து கிடந்தவள் அப்படியே விழுந்து கிடந்தாள். அப்படிதான் எல்லாரும் ஓடி வந்து அவளை தூக்கி எடுத்து பார்த்தபோது ஏற்கனவே அவள் பனிப்பாறையை கட்டிப்பிடித்து தன்னை ஆயத்தப்படுத்திக் கொள்ளும் போதே அவள் பாதி மயக்க நிலையில் இருந்திருக்கிறாள். இப்பொழுது அந்த குளிரினாலே அவள் நிஜமாகவே மயங்கி விழுந்து கிடந்தாள். உடனே எல்லாரும் அவளை தூக்கி எடுத்து ஆஸ்பத்திரியில கொண்டு போய் வைத்து அவளை ஆசுவாசப்படுத்தி திருப்பி கொண்டு வந்ததும் அவள் கண் விழித்ததும் முதலாவது கேட்ட கேள்வி, அந்த காட்சி தத்ரூபமாக அமைந்ததா? அம்மா, நீங்க மயங்கி விழுந்துட்டீங்கம்மா, நீங்க பிரபலமான ஒரு நடிகை, பத்திரிகையெல்லாம் அதை பற்றி வரப்போகிறது, நாங்கள் அதை பற்றி பயந்து கொண்டிருக்கிறோம், காட்சி இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இல்லை இல்லை, நான் அவ்வளவு சிரமப்பட்டு நடித்த அந்த காட்சி சரியாக வந்து விட்டதா, இல்லை என்றால் மறு ஷூட்டிங் இப்பொழுதே எடுப்போம் அப்படின்னு சொன்னான். இப்ப எல்லாரும் அவளுடைய கடமை உணர்வை பார்த்து வியந்தார்கள். உலகப்பிரகாரமான ஒரு காரியத்தை உண்மையாய் செய்ய வேண்டும், அதுல எனக்கு கொடுத்த பங்கை நான் நிறைவேற்ற வேண்டும் என்பதிலே அவள் இவ்வளவு தீவிரமாய் இருக்கிறாளே என்று சொல்லி ஆச்சரியப்பட்டார்கள். நம்மை தம்முடைய பரிசுத்த அழைப்பினாலே அழைத்து நமக்கென்று சில பணிகளை கொடுத்திருக்கிறார். அந்த பணிகளை செய்து முடித்தோமா? எதை இழந்தாலும் அதை முடித்தோமா? அதைத்தான் நாம் உற்று நோக்க வேண்டும்.
பிலிப்பியர் மூணாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம், நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றிலும் தேறினவனானேன் என்று எண்ணாமல் கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்துக் கொள்ளும்படிக்கு ஆசையாய் தொடர்கிறேன். ஆம், கிறிஸ்து நம்மை அழைத்து நமக்கு கொடுத்த பணி முடிவடைந்து விட்டது என்று சொல்லி நாம் நினைக்க முடியாது. வாழும் வரை நாம் அந்த பணியை செய்யும்படிக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அவருக்கென்று சாட்சி சொல்லவும் அநேகரை அவர்களை திருப்பிக் கொள்ளவும் கர்த்தர் நமக்கு நல்ல கிருபைகளை தந்திருக்கிறார். நம்மை உண்மை உள்ளவர்கள் என்று எண்ணி தம்முடைய ஊழியத்துக்கு அழைத்திருக்கின்றார். எனவே உண்மை உள்ளவர்களாக அவராலே நாம் எதற்காக அழைக்கப்பட்டேனோ அதை பிடித்துக் கொள்ளும்படிக்கு ஆசையாக தொடர வேண்டும். பூமியிலே நமக்கு நியமிக்கப்பட்ட அந்த சாட்சி உள்ள வாழ்க்கை, இதை பெற்றுக்கொள்ளும் வரை நாம் அவருக்கென்று ஜீவிப்போம். அதிலே கவனம் உள்ளவர்களாக இருப்போம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.